Ramayanam. ராமரை பார்க்க துர்வாச முனிவர் வர்றாரு. அப்பொழுது ராமர் யமனிடம் பேசிக்கொண்டு இருந்தாரு. அதனால லக்ஷ்மணன் துர்வாச முனிவரை காத்திருக்க சொன்னோடனே துர்வாச முனிவர் கோபத்தோட லக்ஷ்மணனை பார்க்கிறாரு. இது வரைக்கும் பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராமனிடம் துர்வாச முனிவர் வந்திருப்பதாக உடனிட உடனடியாக சென்று சொல், இல்லை என்றால் ராமருடன் சேர்த்து இந்த நாட்டையும் மக்களையும் உன்னையும் உன்னை சார்ந்த உறவினர்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் சேர்த்து அனைத்தையும் என் தவ பலத்தால் பொசுக்கி விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதி பயங்கரமாக துர் துர்வாச முனிவரிடம் இருந்து வந்த வார்த்தைகளை கேட்டதும் லக்ஷ்மணன் திடுக்கிட்டு நிற்கிறான். லக்ஷ்மணன் சிறிது நேரம் யோசிக்கிறான். ராமரின் கட்டளைப்படி என் ஒருவனுக்கு மரணம் வந்தால் பரவாயில்லை, நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு தீர்மானம் செய்து கொண்ட லக்ஷ்மணன் ராமரின் அறைக்குள் சென்று செய்தியை தெரிவிக்கிறான். லக்ஷ்மணன் சொன்னதை கேட்டதும் ராமர் யமதர்மர் வேடத்தில் இருந்த முனிவரை அனுப்பிவிட்டு துர்வாசரை வணங்கி வரவேற்று என்ன காரியம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. இன்றுடன் நான் ஆயிரம் வருடங்கள் உணவு அருந்தாமல் தவம் செய்து முடிச்சிருக்கேன். அதனால இப்பொழுது எனக்கு நல்ல உணவு வேண்டும். உன்னால் முடிந்தவரை எனக்கு உணவு கொடுக்க ஏற்பாடு செய் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ராமர் அவசரமாக முனிவரின் உணவுக்கான ஏற்பாடுகளை செய்தார். அமிர்தத்திற்கு இணையான அந்த உணவை உண்ட துர்வாச முனிவர் திருப்தி அடைகிறார். ராமரை வாழ்த்திவிட்டு தன் ஆசிரமத்திற்கு போறார். துர்வாச முனிவர் சென்றபின் யமதர்மனின் எச்சரிக்கை ராமருக்கு ஞாபகம் வந்தது. அதனை நினைத்து மிகவும் வேதனைக்கு உள்ளானார். தலை குனிந்தபடி என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கிறாரு. யமதர்மனின் எச்சரிக்கை சொல் திரும்ப திரும்ப ராமரின் மனதில் வந்து அலக்களித்தது. ராமரோட மனநிலையை அறிந்து கொண்ட லக்ஷ்மணன் ராமரிடம் பேச ஆரம்பிக்கிறான். கொடுத்த வாக்கை நிறைவேற்றாத அரசர்கள் நரகம் செல்வார்கள் என்பது நியதி. எனக்கு தண்டனை கொடுங்கள். முனிவருக்கு கொடுத்த வாக்கின்படி மரண தண்டனையை எனக்கு கொடுத்து தர்மத்தை காப்பாற்றுங்கள். என்னை பற்றி வருத்தப்படாதீங்க. என்னுடைய மரணம் பிரம்மாவால் நான் பிறக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதை யமதர்மர் நிறைவேற்ற காத்திருக்கார். நான் இறந்த பிறகு சில நாட்கள் மனம் மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கும். அதன் பிறகு அனைத்தும் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்றான். மிகவும் தர்ம சங்கடமான நிலைக்கு உள்ளான ராமர் குல குரு வசிஷ்டரை வரவழைத்து நடந்தவைகள் அனைத்தையும் கூறி ஆலோசனை கேட்டார். ராமரிடம் வசிஷ்டர் பேச ஆரம்பிக்கிறார். அரசன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றியே ஆகணும். கொடுத்த வாக்கை மீறுவது தர்மத்திற்கு புறம்பானது. அரசன் ஒருவன் தர்மத்தை மீறினால் அந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெரிய கேடுகள் வந்து சேரும். அதனால் லக்ஷ்மணனை தியாகம் செய்து உன்னுடைய தர்மத்தை நிலைநிறுத்து அப்படின்னு சொல்றாரு. ராமர் தீவிரமாக யோசனை செய்து ஒரு முடிவு செய்து லக்ஷ்மணனை வரவழைக்கிறார். முனிவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அதனால இப்பொழுது உன்னை எனது தம்பி என்ற நிலையில் இருந்து தியாகம் செய்கிறேன். உன்னை கொல்வதை விடவும் என்னை விட்டு நீ பிரிந்திருப்பது மரண தண்டனையை விட கொடுமையானது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அதனை அனுபவிக்க நீ உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறு. இனி என்னை பார்க்க முயற்சி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ராமர் சொன்னதை கேட்ட லக்ஷ்மணன் மன வேதனை அடைந்து கண்கள்ல நீர் தழும்ப அங்கிருந்து வெளியேறான். தன் வீட்டு பக்கம் செல்லாம நேராக சரயு நதிக்கரையில் நீரில் மூழ்கி தன் சுவாசத்தை வெளிவிடாமல் அடக்கி கொண்டான் லக்ஷ்மணன். மூச்சை அடக்கி நீருக்குள் கிடந்தவனை பார்த்து இந்திரனோட வந்த தேவ கணங்களும் ரிஷிகளும் பூமாரி பொழியிறாங்க. இந்திரன் லக்ஷ்மணனை தூக்கி தேவலோகத்துல சேர்ப்பிக்கிறான். விஷ்ணுவின் நான்கில் ஒரு பாகம் வந்து சேர்ந்து விட்டது என்று தேவர்கள் எல்லோரும் மகிழ்ந்து கொண்டாடுறாங்க. ராமர் தனது அரசவையை கூட்டி வசிஷ்டரையும் தன் மந்திரிகள் மற்றும் நீதிமுறைகளை அறிந்த அறிஞர்களையும் பரதனையும் வரவழைத்தார். நான் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. அதனால் அயோத்தி நகருக்கு அரசனாக பரதனை முடிசூட்டி ராஜ்யத்தில் அமர வைக்க முடிவு செஞ்சிருக்கேன். இனி அயோத்திக்கு அரசனாக பரதன் இருப்பான். அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் அப்படின்னு கட்டளையிட்டார். ராமரின் உத்தரவை கேட்டு திகைத்து நின்ற அனைவரும் செய்வதறியாம திகைத்து நிற்கிறாங்க. ராஜ்யம் என்ற சொல்லை கேட்க பிடிக்காதவனாக இருந்த பரதன் பேச ஆரம்பிக்கிறான். சொர்க்கமே ஆனாலும் நீங்கள் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன். நீங்கள் இல்லாத ராஜ்யத்தை வைத்து கொண்டு நான் என்ன செய்வேன்? ராஜ்யத்தின் மீது எனக்கு எந்த ஆசையும் இல்லை. இப்பொழுது ராஜ்யத்தை ஆள்வதற்கு லவகுசர்கள் இருக்காங்க. அதற்கான தகுதியும் அவங்களுக்கு இருக்கு. அயோத்தியை இரண்டாக பிரித்து கோசல தேசத்திற்கு குசனையும் உத்தர தேசத்திற்கு லவனையும் அரசனாக முடிசூட்டி விடலாம். தாங்கள் செல்லும் இடத்திற்கு நானும் உங்களுடன் வந்து விடுறேன் அப்படின்னு பரதன் சொல்றான். பரதனின் கோரிக்கையை ராமர் ஏற்றுக்கொண்டார். ராமரிடம் வசிஷ்டர் பேச ஆரம்பிக்கிறார். மக்களை பார், இவர்களின் விருப்பம் என்ன என்று தெரிந்து கொள். அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்யாதே அப்படின்னு சொல்றாரு. உடனே ராமன் சபையில் இருந்த மக்களிடம் நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு விரும்புறீங்கன்னு கேட்டாரு. எல்லோரும் ஏகோபித்த குரல்ல, நீங்கள் செல்லும் இடத்திற்கு உங்களுடன் நாங்களும் வர்றோம். உங்களின் இறுதி காலத்தையும் தாண்டி உங்களுடன் இருக்க விரும்புகிறோம். நீங்கள் செல்லும் இடத்திற்கு உங்களை பின்தொடர்ந்து நாங்களும் வருகிறோம். எங்களை தடுக்காதீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. மக்களின் விருப்பத்தை ராமர் ஏற்றுக்கொண்டார். பரதனின் யோசனைப்படி கோசல தேசத்துக்கு குசனையும் உத்தர தேசத்துக்கு லவனையும் அரசனாக்கி அனைத்து பொறுப்புகளையும் அவங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ராமர் தனது தூதர்களை அழைத்து சத்ருகன் இருக்கும் மதுராம் என்ற நகருக்கு சென்று அயோத்தியில் நடந்த நடக்கப் போகும் செய்திகளை அவனிடம் சொல்லி சத்ருகனை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். தூதர்கள் மூன்று நாள் பயணம் செய்து மதுராம் நகரை அடைந்தாங்க. சத்ருகனையும் லக்ஷ்மணன் அயோத்தியை விட்டு சென்றதையும் ராமர் இவ்வுலகத்தை விட்டு செல்ல இருப்பதையும் சொல்லி தங்களை ராமர் சந்திக்க விரும்புகிறார், ஆகையால் தாங்கள் அயோத்திக்கு உடனடியாக வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனை கேட்ட சத்ருகன் தானும் ராமருடன் செல்ல வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிறான். தான் ஆட்சி செய்து வந்த மதுராம் நகரை இரண்டாக பிரித்து தன் மகன்களான சுதாகு, ஸ்ருதசேனன் இருவரையும் அரசனாக்குனான். சேனைகள் செல்வங்கள் அனைத்தையும் இருவருக்கும் சமமாக அளித்துவிட்டு ராமரை பார்க்க வேண்டும் என்று விரைவாக அயோத்தி வந்து சேர்றான் சத்ருகன். தனது வணக்கத்தை ராமருக்கு தெரிவித்த சத்ருகன், என் புதல்வர்களுக்கு ராஜ்யத்தை பிரித்து கொடுத்துட்டேன், நானும் உங்களுடனே வர்றேன், என்னை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்றான். ராமரும் சத்ருகனுக்கு அனுமதி கொடுக்கிறார். ராமர் உலகத்தை விட்டு செல்ல போகிறார் என்ற செய்தி கேட்டு சுக்ரீவன் தனது பரிவாரங்களுடன், விபீஷ்ணன் தனது பரிவாரங்களுடனும் வந்து சேர்றாங்க. சுக்ரீவன் ராமரிடம் பேச ஆரம்பிக்கிறான். அங்கதனை எனது ராஜ்யத்துக்கு அரசனாக்கி விட்டு தான் இங்க வந்திருக்கேன், நானும் உங்களுடனே வர்றேன் அப்படின்னு சொல்றான். ராமரும் சிரித்து கொண்டே, சுக்ரீவா, நீ என் நண்பன், நீ வேறு நான் வேறு அல்ல, நாம் இருவரும் சேர்ந்தே செல்வோம் அப்படின்னு சொல்றாரு. விபீஷ்ணனிடம் ராமர் பேச ஆரம்பிக்கிறார். மக்கள் உள்ளவரை நீ இலங்கையில் பேசப்படுவாய், மக்களுக்காக நீ தொடர்ந்து உனது ராஜ்யத்தை ஆட்சி செய் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். விபீஷ்ணனும் ராமரிடம் அப்படி செய்வதாக வாக்கு கொடுக்கிறான். ராமர் அனுமனிடம் பேச ஆரம்பிக்கிறார். உன் விருப்பப்படியே இந்த உலகத்தில் ராமகதை இருக்கும் வரை, என் நாமம் உலகில் உள்ளவரை நீயும் இருப்பாய், மகிழ்ச்சியோடு இரு அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். அதற்கு அனுமன், உங்கள் கட்டளைப்படியே உங்கள் நாமத்தை ஜபித்தபடி உலகில் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ராமர் அயோத்தியில் இருந்து கிளம்பி சரயு நதியை நோக்கி கிளம்புறாரு. வேதியர்கள் மந்திரங்கள் சொல்ல அவர்களை பின்தொடர்ந்து ராமர் முன்னே சென்றார். அவரை பின்தொடர்ந்து அனைவரும் போறாங்க. பல பறவைகள் அவர்களுக்கு மேலே பறந்து பின்தொடர்ந்து வந்தது. பல வகையான விலங்குகளும் இந்த கூட்டத்தின் பின்னே வந்தது. சரயு நதிக்கு ராமர் வந்து சேர்றார். சரயு நதியில் தண்ணீர் சுழல் சுழலாக சென்று கொண்டு இருந்தது. அந்த நேரத்துல பிரம்மா உட்பட பல தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் அங்கு வந்து சேர்றாங்க. ராமர் மேல் உலகம் செல்ல தயாராக வந்து நின்ற இடத்துல தேவர்கள் வந்த திவ்ய விமானங்கள் கோடிக்கணக்கில் இருந்தன. ஆகாயமே திவ்ய ஜோதி பரவி பிரகாசமாய் இருந்தது. தேவர்கள் வானத்துல இருந்து பூமாரி பொழியிறாங்க. ராமர் சரயு நதியில கால் வைத்தவுடன் நூற்றுக்கணக்கான கந்தர்வர்களும் தேவ கணங்களும் வாத்தியங்களை முழங்குறாங்க. பிரம்மா ராமரிடம் பேச ஆரம்பிக்கிறார். விஷ்ணுவான ராமா, உனக்கு மங்களம். உனது காலம் இன்றோடு முடிவடையுது. தாங்கள் தான் உலகுக்கு கதி. நினைத்து பார்க்க முடியாத உங்களின் அவதாரங்களை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. நீ இந்த உடலை விட்டு உனது இருப்பிடமான வைகுண்டத்திற்கு வந்து உனது இயல்பான சரீரத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. ராமர் சரயு நதிக்குள்ள இறங்கினார். அவரை தொடர்ந்து பாரதனும் சத்ருக்கனும் மக்கள், வானரங்கள், கரடிகள் என முப்பதாயிரம் பேர் நதிக்குள்ளே இறங்குறாங்க. அப்பொழுது தேவர்கள், ஆதித்யர்கள், மருத்கணங்கள், ரிஷிகள், தேவகணங்கள், கந்தர்வர்கள், நாகர்கள், யட்சர்கள், தைத்தியர்கள், தானவர்கள், ராட்சசர்கள் அனைவரும் நினைத்ததை சாதித்த பூரணமானவரே அப்படின்னு போற்றி புகழ்ந்து வணங்கி நிற்கிறாங்க. அப்பொழுது ராமர் பிரம்மாவிடம் பேச ஆரம்பிக்கிறார். இங்கிருக்கும் மக்களில் எனக்காக ஆசைகளை துறந்து நான் என்னும் எண்ணத்தை விட்டு ராம நாமத்திலேயே எண்ணத்தை வைத்து என்னுடனே இருக்க வேண்டும் என்று என்னை நம்பி வந்திருக்கும் அனைவருக்கும் தேவலோகத்துல இடம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். அதற்கு பிரம்மா, உன்னை நம்பி பின்தொடர்ந்து வருபவர்கள் உன் விருப்பப்படி அவர்களுக்கு உண்டான மேல் உலகை அடையட்டும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். உன்னை நினைத்து உன்னுடன் வந்த பறவைகள் உட்பட அனைத்து ஜீவன்களும் மற்றொரு பிரம்மலோகம் போன்ற மேல் உலகில் வசிக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். உனது அவதாரத்திற்காக இந்த பூமியில பிறந்த வானரங்களும் கரடிகளும் எந்த தேவனின் அம்சமாக பூமியில் தோன்றினார்களோ அந்த தேவதைகளுடனே அவர்களும் சேர்வார்கள் என்று ஆசீர்வதிக்கிறார். உடனே சராயு நதி பொங்கி ராமருடன் சராயு நதியில் இறங்கியவர்கள் அனைத்தையும் தன்னுள் கொண்டு சென்றது. ராமர் தனது வைகுண்டத்திற்கு சென்றார். ராமரின் இரண்டு பகுதிகளான பரதனும் சத்ருகனும் வைகுண்டம் சென்று லக்ஷ்மணனுடன் சேர்ந்து ராமருடன் சேர்ந்தார்கள். சுக்ரீவன் சூரிய மண்டலத்திற்கு சென்றான். மக்கள் அனைவரும் அவரவருக்குரிய பித்ரு உலோகத்திற்கு சென்றாங்க. வானரங்களும் கரடிகளும் தேவலோகத்தின் பிரகாசமான தேவ சரீரத்துடன் ஒளிமயமாகி நிற்கிறாங்க. இத்துடன் உத்தரகாண்டம் நிறைவடைந்தது. Ramayanam என்ற மகா காவியமும் நிறைவு பெற்றது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.